ஒரு மன்னருக்கு திடீர்னு ஒரு ஆசை வருதுங்க. அதனால தன்னோட அமைச்சரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு தெரியுமா? அமைச்சரே, நம்ம நாட்டில் 6 அடி முட்டாள்களை கண்டுபிடிச்சு நீங்கள் சொல்லணும், அவங்க அட்ரஸையும் என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அமைச்சர் மன்னரை பார்த்து, ஏன் மன்னரே 6 அடி முட்டாளோட அட்ரஸ் என்கிட்ட கேட்குறீங்க, அது நமக்கு இப்போ தேவையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த மன்னர் அமைச்சரை பார்த்து சொல்கிறாரு, மன்னர் சொன்னதை நீங்கள் செய்யணும், அவ்வளோதான், இது ஆர்டர், நீங்கள் திரும்ப எதுவும் என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இந்த அமைச்சரும் மன்னர் சொல்கிறத கேட்டு அடி முட்டாள்களை தேட ஆரம்பிக்கிறார். தேடிக்கிட்டே இருக்காரு. போகிற வழியில் பார்த்தா ஒரு குதிரையில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. உட்காந்து அவர் தலை மேலே புல்லு கட்டை வச்சிருக்காரு, சுமந்துக்கிட்டு போகிறாரு. அப்போ இந்த அமைச்சர் அவரை பற்றி கேட்குறாரு, ஏன் நீங்கள் இப்படி குதிரை மேலே புல்லுக்கட்டை வச்சிருக்கலாம்ல, அது இல்லாமல் குதிரை மேலே நீங்கள் உட்காந்துக்கிட்டு அதுக்கு மேலே உங்கள் தலையில் புல்லுக்கட்டை வச்சுருக்கீங்களே, ஏன் அப்படி செய்கிறீங்க, குதிரையே உங்களுக்கு புல்லுக்கட்டை சுமந்துட்டு போயிருக்கும்ல அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, குதிரைக்கு வயசாயிருச்சு, அதனால தான் குதிரை மேலே நான் உட்காந்துக்கிட்டு அது மேலே புல்லுக்கட்டை வச்சுருக்கேன். குதிரை எப்படி புல்லுக்கட்டை சுமந்து போகும், கஷ்டம் தானே, பாவம் தானே, அதனால சுமக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த அமைச்சர் நினைக்கிறாரு, முதல் முட்டாள் கிடச்சிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு முட்டாளை செலக்ட் பண்ணிடுறாரு. அப்புறம் நடந்து போயிட்டே இருக்காரு. நடந்து போயிட்டு பார்த்தா ஒரு பாட்டி வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு இருக்கு. பற்ற வச்சுக்கிட்டு இருக்கும்போது அடுப்பு வந்து எரிய மாட்டேங்கவே மாட்டேங்குது. உடனே இவர் கேட்குறாரு, ஏன் பாட்டி அடுப்பு எரியவே மாட்டேங்குது, கொஞ்சம் மண்ணெண்ணெயை ஊற்றி நீங்கள் பற்ற வைக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பாட்டி சொல்கிறாங்க, மண்ணெண்ணையும் தண்ணியும் ஒரே நேரத்தில் தானே இருக்குது, அதனால தண்ணியை ஊற்றி பற்ற வச்சுக்கலாம்னு தண்ணியை ஊற்றினேன், அதனால தான் அடுப்பு எரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த அமைச்சர் நினைக்கிறாரு, ரெண்டாவது முட்டாள் நம்ம கிடச்சிட்டாங்க அப்படின்னு ரெண்டாவது முட்டாளையும் செலக்ட் பண்ணிடுறாரு. இப்படியே நடந்து போயிட்டே இருக்காரு. நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருத்தவர் மரக்கிளையில் நுனியில் உட்காந்து மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவர் கேட்குறாரு அவரை பார்த்து, அமைச்சர், ஏன் இப்படி மரத்தோட நுனியில் உட்காந்து மரத்தை வெட்டுறீங்க, கீழே விழுந்துட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவர் சொல்கிறாரு, மரம் வெட்டுறவர், மரக்கிளையில் அந்த நுனியில் உட்காந்து வெட்டினாதான் மரம் வெட்டி கீழே விழும்ல, அதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அமைச்சர் நினைக்கிறாரு, மூணாவது முட்டாள் நம்ம கிடச்சிட்டாரு அப்படின்னு அவரையும் செலக்ட் பண்ணிடுறாரு. அப்புறம் ஒரு ஆற்று பக்கமாக நடந்துட்டு போகிறாரு. அப்போ நடந்துட்டு போகும்போது ஒருத்தர் குளிச்சுட்டு வந்து ஆற்றுக்கரையில் நிறைய தேடிக்கிட்டே இருக்காரு. நீங்கள் என்ன தேடுறீங்க அப்படின்னு அமைச்சர் அவரை பார்த்து கேட்குறாரு. உடனே என்னோட பணம் நகையெல்லாம் நான் குளிக்கும் போது வச்சுட்டு போனேன், அதை இப்போ காணோம், அதைத்தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அமைச்சர் சொல்கிறாரு, ஏதாச்சும் அடையாளம் வச்சுட்டு போயிருக்கலாம்ல, ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் சொல்கிறாரு, ஆமாம் நான் அடையாளமாக வச்சுட்டு போனேன், என்ன தெரியுமா, அதை மேகம் வெண்மேகம் வந்துட்டு இதுக்கு நேராக கரெக்டாக தெரிஞ்சிச்சு, அந்த மேகத்தை தான் நான் அடையாளமாக வச்சுட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அமைச்சர் நினைக்கிறாரு, அதை போய் அடையாளமாக நீங்கள் வச்சுருக்கீங்களே அப்படின்னு நினச்சிட்டு அவரையும் நாலாவது முட்டாளாக செலக்ட் பண்ணிடுறாரு.
செலக்ட் பண்ணிட்டு இவர் வந்து 4 முட்டாளையும் தேர்ந்தெடுத்துட்டால உடனே மன்னரை போய் பார்க்குறாரு. மன்னரே, 4 முட்டாளோட அட்ரஸை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மன்னர் சொல்கிறாரு, வெரி குட், நல்லா செலக்ட் பண்ணிட்டீங்க. ஆனால் இன்னும் 2 முட்டாள் நமக்கு தேவையில்லை, நான் 6 முட்டாளை செலக்ட் பண்ணிட்டு வர சொன்னேன்ல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த அமைச்சர் சொல்கிறாரு, நான் தான் அந்த 5வது முட்டாள். அதாவது மன்னர் ஒரு முட்டாள்களை தேட சொல்கிறாருல, அதை எந்த ஒரு பயனும் இல்லைன்னு தெரிஞ்சும் நான் தேடி தெரிஞ்சேல அமைச்சராகிய நான், அதனால 5வது முட்டாள் நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மன்னர் என்ன பண்ணுறாரு தெரியுமா? அதை எடுத்துக்கிட்டு ஓகே 5வது முட்டாள் நீங்கள் தானா அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கிறார். அப்போ 6வது முட்டாள் யாரு அப்படின்னு மன்னர் அமைச்சரை பார்த்து கேட்குறாரு. உடனே அமைச்சர் சொல்கிறாரு, அதாவது ஒரு நாட்டோட மன்னராக இருந்துக்கிட்டு நான் 6 அறிவாளிகளைய தேடிட்டு வர சொன்னாலும் பரவாயில்ல, அதில் ஏதாச்சும் பயன் இருக்குது. ஆனால் அந்த மன்னரோ 6 அடி முட்டாளோட அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வர சொன்னார். அதில் ஏதாச்சும் பயன் இருக்கா? இல்லை இல்லை. அப்படி இருந்தும் அந்த மன்னர் அதை செய்ய சொன்னார்ல, அவர் தான் 6வது முட்டாள், நீங்கள் தான் மன்னரே 6வது முட்டாள் அப்படின்னு அமைச்சர் மன்னரை பார்த்து சொல்கிறார். ஆமாம் மன்னரே, ஏதாச்சும் பயன் இருக்கணும், ஏதாச்சும் வேலை சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு பயன் இல்லாத விஷயத்த நீங்கள் செய்ய சொன்னீங்களே, அதனால 6வது முட்டாள் நீங்கள் தான் அப்படின்னு அமைச்சர் மறுபடியும் மன்னரை பார்த்து சொல்கிறார். அதாவது இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அதாவது மேல் பதவியில் இருக்கிறவங்க, அதிகாரம் படைத்தவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு வேலையை சொல்லும்போது அது பயனுள்ளதாக இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சு மற்றவங்ககிட்ட ஆர்டர் போடணும். பயனில்லாத தகவலை சொல்லக்கூடாது, அந்த வேலையை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்றத இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.